வணக்கம், என் பேர் மகேந்திரன். நான் ஒரு பாரம்பரிய வைத்தியர், சிங்கிரிபாளையத்துலேருந்து வந்திருக்கேன். நம்ம வைத்தியசாலை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் செல்லும் சாலையில் பெத்திக்குட்டைங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு.
இது எப்படி பாரம்பரியமாக பண்ணிட்டு எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க?
இது பாரம்பரியமாக பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க.
எவ்வளோ நாளாக இந்த சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சர்வீஸ் பண்ணுறது பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஆரம்பித்தது வந்து ஒரு ஒன் இயர் ஆச்சு.
ஒன் இயர் ஆச்சு. உங்கள் அப்பா, அதாவது பரம்பரையாக அப்பா தாத்தா அந்த மாதிரி பண்ணி குரு கிட்ட பழகி.
இல்லை, நான் வந்து குரு கிட்ட தான் கற்றுக்கிட்டேங்க.
சரிங்க. ஏன் ம் ஆ சரிங்க.
இவர் தான் எங்கள் மூலவர்.
இப்போ என்னென்ன பிரச்சனைகளுக்கு உங்களை வந்து அணுகலாம்? என்னென்ன அதாவது
மெயினாக வந்து எலும்பு உடையிறதுங்க, ஜவ் கிளியறது, மூட்டு பிரச்சனை, மூட்டு தேய்மானம், மூட்டு வாதம், தண்டோட பிரச்சனைங்க, குதிகால் வாதம், இதுக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இது எவ்வளோ நாளில் நமக்கு ரிலீஃப் கிடைக்கும்?
ரிலீஃப்னால் உங்களுக்கு எலும்பு உடையிறது வந்து அறுபது நாளில் குணப்படுத்திடலாங்க. மற்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஒன் மந்த் அவ்வளோதான். ஜவ் கிளியறதெல்லாம் ஒரு மாதத்தில் பரிபூர்ணமாக குணமாயிரும்.
சரி, இது இப்போ ஒரு கட்டு போடணும், எண்ணெய் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும்?
அதிகபட்சம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வரும், அவ்வளோதான்.
ஆயிரம் ரூபாய். ம் எ எத்தனை தடவை உங்களை வந்து சந்திக்கணும்?
எலும்பு முறிவுனா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு மூணு கட்டு வந்துடும். சாதாரணமாக ஜவ் கிளியறதெல்லாம் ரெண்டு கட்டில் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு எண்ணெய் கட்டு ஒரு முட்டை கட்டு போட்டு பரிபூர்ணமாக குணப்படுத்தி எல்லாம் வேலை செய்கிற மாதிரி பண்ணிக்கலாம்.
சரிங்க.